துணை நடிகர் வெங்கல் ராவ் பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நடிகர் வடிவேலு கூட நிறைய காமெடி சீன்ஸ்ல வந்து நடிச்சிருப்பார். இப்போ ரீசெண்ட் டேஸா பார்த்தீங்க அப்படின்னா அவர் எந்த படத்துலையுமே நடிக்கல. ஆனா இப்போ வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு கை கால் விழுந்துருச்சு, என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து அவருக்கு சிம்புவும் உதவி பண்ணியிருக்காரு, கேபிஒய் பாலாவுமே உதவி பண்ணியிருக்காரு. சினிமாவோட புகழோட உச்சிக்கு போனவர் தான் வைகை புயல் வடிவேலு. ஸோ அவரோட சேர்ந்து நிறைய படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. அதுலேயுமே அந்த ஜெயில் சீன்லாம் யாராலையுமே மறக்க முடியாது. கொரில்லா செல்குள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவரோட ரியாக்ஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வரைக்குமே வயிறு குழங்க வந்து நம்ம சிரிக்கலாம். ஸோ வந்து வைகை வைகை புயல் வடிவேலு வந்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவரோட நடிப்பு திறமை மட்டும் கிடையாது, அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண நிறைய துணை நடிகர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதை யாராலையுமே மறுக்க முடியாது. ஸோ வடிவேலும் வெங்க வெங்கல் ராவும் சேர்ந்து நிறைய காமெடியில் நடிச்சிருக்காங்க. அதுவுமே இந்த தேங்காய் காமெடியெலாம் சொல்லவே வேணாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வடிவேலோட நடிச்சு வந்த இவர் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்க அப்படின்னா சினிமாலேருந்து ஒதுங்கியிருக்காரு, காணாமல் போயிட்டாரு. அப்போ தான் அந்த வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. எனக்கு கை கால் விழுந்துருச்சு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு சிம்பு வந்து வெங்கல் ராவுக்கு உதவி பண்ணியிருக்காரு. ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. இதை பார்த்தோன்னே சிம்பு ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நிறைய பேர் பாராட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து கேபிஒய் பாலா அவரை பற்றி சொல்லவே வேணாம், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ வெங்கல் ராவுக்கும் உதவி பண்ணியிருக்காரு. அவர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. இது குறித்து இன்ஸ்டால ஒரு வீடியோ ஒன்றும் ஷேர் பண்ணியிருக்காரு கேபிஒய் பாலா. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச நகைச்சுவை நடிகர்னா வெங்கல் ராவ். அந்த அண்ணா உதவி கேட்டதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, மனசே கேட்கல. என்னோட சொந்த பணத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாயை நான் கொடுத்துருக்கேன். நீங்களும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சீக்கிரமே அவரை திரும்பவுமே சினிமாவில் பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு அப்படின்னும் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ வடிவேலுவோட நிறைய படங்கள்ல வந்து வெங்கல் ராவ் நடிச்சிருக்காரு. இப்போ வரைக்குமே வடிவேலு எந்த ஒரு உதவி பண்ண மாதிரி தெரியல. இருந்தாலும் தொடர்ந்து கேபிஒய் பாலாவாகட்டும் சிம்புவாகட்டும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Be positive and thank you.